உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பான ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஒன்னு, காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னத்தை முடக்க வேண்டும் என்று திடீர்னு ஒரு சமூக ஆர்வலர் கிளம்பி போனார். உங்களுடைய ஒரே நோக்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னத்தை முடக்குவது என்பதுதான், இதெல்லாம் ஒரு பெட்டிஷனா தூக்கிட்டு போங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் dy Chandrachud அவர்கள் தலைமையிலான அமர்வு என்பது அந்த பெட்டிஷனை கம்ப்ளீட்டா காலி செஞ்சு டிஸ்மிஸ் செய்திருக்கிறது. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை பார்த்து அதானி கம்பெனி மேலெல்லாம் நீங்க எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு கேள்வியை முன்வைத்திருக்கிறது. ரெண்டுமே ஒரே நாளில் நடந்திருக்கக்கூடிய இரண்டு விஷயம். மோடி அரசு அல்லது பாஜக அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், அவர்களுடைய அபிமானிகள், இவர்கள் சட்ட ரீதியாக இரண்டு கொட்டுகளை வாங்கியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் ரொம்ப சுவாரஸ்யமாக நடந்த இந்த இரண்டு சம்பவங்கள் நீதித்துறை பாஜகவை அல்லது இப்போது இருக்கக்கூடிய கூட்டணி சர்க்காரை எப்படி எதிர்கொள்கிறது, குறிப்பாக உச்சநீதிமன்றம் என்பதற்கும் அடுத்த 5 ஆண்டுகளில் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதற்கும் முன்னோட்டமா இந்த இரண்டு சம்பவங்களும் என்கிற விஷயங்களைத்தான் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னத்தை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார். அதாவது அவர் எப்படின்னா, பல நேரத்தில் உங்களுக்கு சமூக ஆர்வலர், பொருளாதார விமர்சகர், ஏதாவது பஸ் பிரச்சனை நடந்தது அப்படின்னா பயண ஆர்வலர், இப்படிலாம் திடீர்னு பலரும் புதுசு புதுசாக கிளம்பி வருவாங்கங்கிறத பார்க்குறோம். அப்படி ஒரு சமூக ஆர்வலர் இதுக்கு இப்போ இல்லை, 2018 இருந்தே வைக்கிறாரு. அவர் என்னென்ன பெட்டிஷன் போடுறாரு அப்படின்னா, முதல்ல போய் தேர்தல் ஆணையத்தை அணுகிறாரு. தேர்தல் ஆணையத்தை அணுகி அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. மனிதனுடைய உடல்களில் இருக்கக்கூடிய பாகங்கள், அந்த அங்கம் இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல ஏதோ ஒரு உறுப்பு, அந்த உறுப்பை வந்து தேர்தல் சின்னமாக கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே கொடுத்துருந்தாலும் நீங்கள் அதை தடை பண்ணணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாரு. இதுக்கு என்னங்க காரணம் அப்படிங்கிறத அவர் கோர்ட்டில் சொல்றாரு, நம்ம அதை பின்னாடி பார்க்கலாம். இதை போட்டு அவர் அடுத்து அங்கே கேட்கலான்னதும் கோர்ட்டுக்கு போறாரு. அப்படியே அது போகுது, lower court, high court, supreme கோர்ட்டுக்கு போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது சந்திரசூட் அவர்கள் இந்த பெட்டிஷனை பார்த்துட்டு ஒரே வார்த்தை சொன்னார். லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்காது, நம்ம பார்ப்போம். Intended to get rid of hand, Supreme Court dismisses public interest litigation to ban use of body parts as election symbol. அதாவது ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்கு இந்த பெட்டிஷனுக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய கை சின்னத்தை தடை செய்ய வேண்டும் என்கிறத தவிர இதுல ஒரு நோக்கமும் கிடையாது. இது ஒரு பொதுநல வழக்கே முதல்ல கிடையாது. வழக்கை டிஸ்மிஸ் பண்றோம், கொண்டு போங்க அப்படின்றது தான் அந்த தலைப்பு. இப்போ என்னென்ன அப்படிங்கிறத லாஜிக்குள்ளெல்லாம் வரலாம். இந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை விசாரணைக்கு வருது. 3 நீதிபதிகள் அமர்வு. The first bench of the honourable Supreme Court, Justice dy Chandrachud தலைமை நீதிபதி, அதே போல ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா ஆகிய 3 நீதிபதிகள் அமர்வு.
அப்பதான் நம்முடைய சந்திரசூட் அவர்கள் அது பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்றாங்கிறது பின்னாடி அவர் பார்த்ததுமே ஒரே வார்த்தை தான், இதனுடைய நோக்கம் என்பது கை சின்னத்தை தடை செய்வதுன்னு வெர்பலாக அவருடைய இந்த பக்கம் ஆஜரான வழக்கறிஞர்கள்ட்டே சொல்றாரு. என்ன மாதிரியான பெட்டிஷன் இது? ஒருத்தவங்க கண்ணை மூக்கை கையை இதெல்லாம் வந்து சின்னமாக வச்சுக்க கூடாது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இன்னைக்கு வேற யாருக்கும் கண்ணோ மூக்கோ கிட்னியோ லிவரோ காலோ யாருக்கும் சின்னமா இல்லைன்னும் போது கை மட்டும்தான் சின்னமா இருக்கு. அப்போ இதனுடைய நோக்கம் என்னன்னு வெளிப்படையா தெரியுது அப்படின்னு சந்திரசூட் அவர்கள் ரொம்ப, அதாவது அவங்களுடைய பெட்டிஷனர்கிட்ட ரொம்ப சீரியஸ் டோன்லேயே சொல்றாரு. அவங்க என்ன லாஜிக் சொல்றாங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது நீங்க உடம்புல இருக்க பாகத்தெல்லாம் ஒருத்தருக்கு சின்னமாக கொடுத்தீங்கன்னா அதனால வந்து தேர்தல் விதி மீறல் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க? உடம்புல இருக்கிற ஒரு சின்ன உடலுடைய ஒரு உறுப்பை பாகமாக சின்னமாக கொடுத்தா எப்படி அது போகும் அப்படின்னா அவர் ஒரு லாஜிக் சொல்றாரு. 48 மணி நேரம் தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு 48 மணி நேரத்துக்கு முன்பாகவே சைலன்ஸ் பீரியட் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துடுறாங்க. அந்த 48 மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் ஓய்ஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி 24 மணி நேரம் தான் அது ஆக்சுவலாக. அப்போ அப்படின்னும் போது இப்போ என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இதுக்கு நடுவில், அதாவது அந்த ஒரு நாள் இருக்குல்ல தேர்தலுக்கு முந்தின நாள் கேம்பெயின் கேட்கக்கூடாதுன்னா சின்ன வந்து உடம்புல இருக்கிறதா இருக்கிறவங்க மக்களை பார்க்கும் போதில், இப்போ உதாரணத்துக்கு ஒரு காங்கிரஸ் கார்ட்ட போனீங்கன்னு வைங்க, வாங்க வாங்க வணக்கம்னு அவர் கையெடுத்து கொண்டாம ஹாய் காட்டினா என்ன அர்த்தம்னா அவர் கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்கிறார் அப்படின்னு ஒரு அர்த்தமாயிரும். அதனால இது வந்து தேர்தல் விதிமுறை, தேர்தலினுடைய அந்த மேண்டேட் விதிமுறை இருக்கு இல்லையா, எலெக்ஷன் கேம்பெயின் 48 மணி நேரத்துக்கு முன்னாடி section 130 of representative of people act, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி 48 மணி நேரத்துக்கு முன்பாக நீ வாக்கு கேட்கறதை நிறுத்திடணும் அப்படிங்கிறதுக்கு எதிராக இருக்கிறது. இப்போ அதே போல உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் ஒரு தலைவர் வாக்கு லிஸ்ட் வெளியே கடந்த காலத்தில் ரஜினிகாந்த் ஒரு வேலை பண்ணார், ஞாபகம் இருக்கா? அவர் முதல்ல திமுக ஆதரிச்சாரு, அப்புறம் அதுக்கு அடுத்த தேர்தலில் தேசிய கட்சிக்கு ஓட்டு போடுனாரு, பாமகவுக்கு ஓட்டே போடாதீங்களா வெளிப்படையாக பேசினாரு. அந்த தேர்தலில் அவர் ஓட்டு போட்டுட்டு வெளியே வந்து 2 விரல காட்டினாரு. அவர் எதுக்கு ஓட்டு போட்டாருன்னு சொல்றாராமா மீடியா கிட்ட, ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டேன், இல்லை அவங்க கூட்டணிக்கு ஓட்டு போட்டேன்னு அவர் அதை காட்டினாராமா. இப்படி பண்றாங்க அப்படின்னாரு. இது அப்படியே நம்ம கொண்டு போய் பொருத்தணும் அப்படின்னா நம்ம பிஜேபியும் சரி காங்கிரஸும் சரி ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே சிம்பிள் டிஃப்ரென்ஸ் தான். ஏன்னா இங்கே நம்ம ஆட்கள் 5 வரல விரிச்சு காட்டினாங்கன்னா உதயசூரியன் ஒரு அர்த்தத்துக்கு கொண்டு வருவாங்க லோக்கல்ல, 5 வரல சேர்த்து வச்சா அது காங்கிரஸ் கட்சி. பிஜேபியும் பல நேரங்களில் தாமரை விரிந்ததை போல இருக்குன்னு 5 வரல சில இடங்கள்ல காட்டுற வழக்கமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ குஷ்பு மாதிரியான ஆட்கள் தான் கையிலேயே அதை பூவை விரிச்சு அபிநயம் எல்லாம் பிடிப்பாங்க. டாக்டர் தமிழிசை தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிறது அவங்க அதை எதுவும் சிம்பிளாக காட்ட மாட்டாங்க. சரி, இப்போ உதாரணத்துக்கு குஷ்பு மாதிரி இப்போ அது வந்து லோட்டஸ் சின்னமா, அவங்க தாமரைன்னு இப்படி அபிநயம் பிடிச்சி விரல் இதுலேயே காட்டினாங்கல்ல, அப்போ அப்படி தாமரை பூ பூத்துருக்குன்னு காட்டுறதெல்லாம் என்ன கணக்கில் வரும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இதுதான் அவருடைய லாஜிக்காக. நீங்கள் வாக்களிக்க வர்றவங்ககிட்ட வெளியில நின்றுட்டு 5 விரலை காட்டினீங்கன்னா தான் இதுக்கு ஓட்டு போடுங்க கை சின்னத்துக்குன்னு அர்த்தமாயிடும், எனவே நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு போட்டுட்டு எந்த ஹியூமன் பாடி பார்ட்டையும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒருத்தர் கண்ணு சின்ன இருக்குன்னா வர வரலாம் கூப்பிட்டு இப்படி கண்ணை விரிச்சு விரிச்சு அவர் என்ன பண்ணுவாரா, ரெண்டு கையை வச்சு விரிச்சு விரிச்சு காட்டி ஓட்டு கேட்பாரா, என்னங்க இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் தராஷ்யாம் அவர்கள் சொல்லுவார், அதிமுகவுக்கு அந்த காலகட்டத்தில் அவங்க எலெக்ஷனுக்கு வராங்க, அந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் கிட்டத்தட்ட வாக்களிக்க போகக்கூடிய பெண்கள் எல்லாம் ரெண்டு இலையை உடைச்சு தலையில சொருகிட்டு அவங்க பாட்டுக்கு போய் வாக்களிச்சுட்டு வந்தாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அபரிமிதமான பெண்கள் வாக்கு என்பது எம்ஜிஆருக்கு அந்த காலகட்டத்தில் விழுந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த மாதிரி வெஸ்ட் போகிறவங்க நீங்கள் தடுக்க முடியாது. ஒவ்வொரு பெண்ணை பிடிச்சி தலையில் என்ன வச்சுருக்கிறீங்க? இப்போ உதாரணத்துக்கு பலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ வாங்கும் போதே இப்போ ரோஸ் எல்லாம் கீழே ரெண்டு இலையோட தான் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒன்று வாங்கி ரெண்டு இலை வெளியே தர மாதிரி ரோஜாவோட வச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லை பெண்கள் போகிற வரவங்களாம் பிடிச்சி தலையில் இருக்கிறத பிடிங்க போகணும்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நாளைக்கே யாராச்சும் தலையில் இருக்கிற தாமரை பூ சூடிக்கிட்டு கூட போகலாம் பிஜேபி ஆதரவாளர்கள், நம்ம அதெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்படியான பாயிண்ட்ஸ் இருக்கும்போது இதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. தேர்தல் ஆணையம் எப்படி இதை ரைஸ் பண்ணலாம், இது பலவிதமான தேர்தலை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அவர் ரெண்டு விஷயம் தான் கேட்குறாரு. முதல் விஷயம், issue direction directing the respondent number 1 to remove, freeze and cancel such election symbol which resemble look similar to our identical with our human body part. அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு உடனடியாக அந்த உச்சநீதிமன்றம் உத்தரவிடணும். என்னென்னு முதல் விஷயம், ரிமூவ் கை சின்னம், அதாவது இந்த உடம்புல இருக்கிற உறுப்புல ஏதாவது ஒன்று இருந்தா அப்ப கை சின்னம். காங்கிரசினுடைய அந்த கை சின்னத்தை முதல்ல தேர்தலினுடைய அந்த சின்னங்களுடைய பட்டியலிருந்து நீக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஃப்ரீஸ், ஏற்கனவே கொடுத்திருக்கிற அந்த சின்னத்தை பயன்படுத்த முடியாதுன்னு நீங்கள் தடை விதிக்க வேண்டும். மூன்றாவது, அப்படிப்பட்ட சின்னமே இனிமே இருக்காதுன்னு அதை ஒட்டுமொத்தமாக விலக்க வேண்டும்னு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரேயர் அதுதான். செகண்ட் பார்ட் ரிலீஃப் பாருங்க, issue such other appropriate writ or direction that may be deemed to be just or equitable in the facts and circumstances of the case and in the interest of the justice. அதாவது நீதியை நிலைநாட்டுவதற்கு இந்த வழக்கில் நீதிமன்றத்துக்கு வேற என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் நீங்க உத்தரவா கொடுக்கணும். மரியாதைக்குரிய மேன்மைதங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களே, நீதிபதியே அவர்களேன்னு அப்படின்னு அவர் கேட்டார். இது வந்து அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக ஓம் பிரகாஷ் அஜித் சிங் பரியார் அப்படிங்கிறவர் தான் சப்மிட் பண்ணார். இந்த பொதுநல வழக்கை போட்ட அமைப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, யாருக்கு இவ்வளோ பெரிய பொதுநலம் கை சின்னத்தை முடக்கணும்னு. Surguja society for fast justice, இது ஒரு அமைப்பு, ஃபாஸ்ட் ஜஸ்டிஸ் தான், ரொம்ப வேகமாக நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு சொசைட்டி சமூக அமைப்பாக வைத்து இயங்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்க தான் எலெக்ஷன் கமிஷனை உள்ள சேர்த்து இந்த பெட்டிஷனை போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க, கொண்டு போங்க அப்படின்னு வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டு போயிட்டு வாங்க சார் அப்படின்னு அனுப்பிச்சிருச்சு. இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ரிமைண்டர். கடந்த ஏப்ரல் மாதம், ஏப்ரல் ஆர் மார்ச் எண்டில் இதே மாதிரி ஒரு விஷயம் இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்லையும் தாக்கல் செய்யப்பட்டது. என்ன அப்படின்னா, தாமரை சின்னத்தை நீங்கள் முடக்க வேண்டும் அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஏன்னா தாமரை என்பது அடிப்படையில் ரெண்டு விஷயம். ஒன்று, இந்தியாவினுடைய தேசிய மலராக இருக்கிறது. அப்போ நேஷ்னல் ஃப்ளவரை ஒருத்தவங்க கொடுக்கும்போது அவங்க தான் என்னமோ இந்த தேசத்துக்கான பிரதிநிதிகள்ங்கிற மாதிரியான ஒரு கிளைம் பண்ணுறாங்க. இது ஒரு எட்ஜு. ரெண்டாவது, தாமரை என்பது மதங்களோடு சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கிறது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கடவுள்களுக்கு இந்து மதத்தில் பல கடவுள்களுக்கு பூஜை பண்ணதுலேருந்து தாமரை மலரில் தான் லக்ஷ்மி அமர்ந்திருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதுவே வந்து வெண்தாமரையில் சரஸ்வதி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு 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 பிங்கிஷ் அந்த தாமரையில் தாமரையுடைய இயல்பாக நமக்கு இருக்கக்கூடிய தாமரையினுடைய நிறத்தில் லக்ஷ்மி உட்கார்ந்துருக்க மாதிரி இப்படி கடவுள்களோட சம்மந்தப்படுத்தியெல்லாம் இருக்கிறதுனால அதை கூடாது அப்படின்னாங்க. சில பெருமாள் கோயில்கள்லாம் உங்களுக்கு தாமரையே வந்து அர்ச்சனை நீங்கள் வாங்கிட்டு போகிறதாகவும் அங்கே பிரசாதம் இந்த சென்ஸ் அங்கே படைச்சிட்டு அந்த பூவை உங்களுக்கு கொடுக்குற அந்த வழக்கமெல்லாம் உண்டு. துளசி கொடுக்குற மாதிரி சில கோயில்களில் தாமரை கொடுக்குற வழக்கம் உண்டு. நவகிரகங்களில் சில கிரகங்களுக்கெல்லாம் அர்ச்சனை இதெல்லாம் மதத்தோட சம்மந்தப்பட்டதாகவும் இருக்குது. அதனால தாமரையை நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு காலி பண்ணணும்னு ஒரு பெட்டிஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்தது. அதுவும் இதே போல் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேச அபிமானி அப்படின்னுட்டு ஒரு சமூக சேவகர் ஒருத்தவர் தான் அந்த பெட்டிஷனை போட்டார். அகிம்சாவாதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒருவர் அந்த பெட்டிஷனை போடுறாரு. இங்கே அன்றைக்கு இங்கே சென்னை நீதிமன்றத்தினுடைய ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த ஜஸ்டிஸ் கங்கப்பூர்வாலாவும் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஜஸ்டிஸ் டி பரத சக்கரவர்த்தி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, அப்படிலாம் பண்ண முடியாது, ஆல்ரெடி ஒன்று ப்ரொவைட் பண்ணப்பட்டு இத்தனை ஆண்டுகளாக அது போயிடுச்சு, நீங்கள் தனிப்பட்ட முறையில் அது ஒரு சின்னமாக மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷனை முடித்து வைத்ததாக ஞாபகம். லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிலாம் உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. அவர் ஒரு 20,000 டெபாசிட் ஆக்சுவலாக கட்டினார். ஒரு 10,000 வந்து லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டினுடைய அந்த டிஸ்கஷனை வாங்குறதுக்கு அவங்களுடைய ஒப்பீனியனை பெறத்துக்கு ஆச்சு. மீதி 10,000 அவங்ககிட்டே கொடுத்து வழக்கு முடிச்சு வச்சு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதற்கு முன்பாக உச்சநீதிமன்ற மதுரை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த திரு கங்கப்பூர்வாலா மற்றும் பரத சக்கரவர்த்தி ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு தான் அந்த தீர்ப்பை கொடுத்தாங்க. ஸோ நம்ம இதனோட பொருத்தி பார்க்கும்போது இதுக்கு மேலே ஒன்ஸ் வழங்கப்பட்டது போயிட்டு இருக்குன்னும் போது அதில் கை வைக்கிறதுங்கிறதெல்லாம் இதுக்கப்புறம் வாய்ப்பு மிக குறைவு அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். ஸோ இப்போ காங்கிரஸ் கட்சி தான் முடக்க முடியாது, பாஜகவினுடைய சின்னத்தையும் முடக்க முடியாத ரெண்டு முயற்சிகளும் தோற்று போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதே இடத்துல அப்படியே ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டு போனோம்னா தான் பாஜகவை அல்லது அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் எப்படி ஹேண்டில் பண்ணுதுங்கிறதுக்கான ஒரு பெக்யூலியர் கேஸ் இன்னைக்கு நடந்திருக்கிறது. அதுதான் அதானியெல்லாம் நீங்கள் டச் பண்ணுவீங்களாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நான் முகமுறையில் சொன்னேன் இல்லையா.
லைவ்ல ரிப்போர்ட் பண்ண அந்த பீஸ் பார்க்குறோம். Maybe there is a change of mind due to change of circumstances. இன்னைக்கு காலம் சூழல் நிறைய மாறி போச்சு, அதனால உங்களுக்கு உங்களுடைய எண்ணம் இடியினுடைய மைண்டு கூட மாறி இருக்கலாம். Supreme court on ED seeking adjournment of plea against NDTV அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி என்டிடிவியில் பிரணாய் ராய் மற்றும் ராதிகா ராய் ஆகிய அவர்கள் தான் ஃபவுண்டர்ஸாக அந்த காலகட்டத்தில் இருந்தாங்க. பிறகு அப்பயே அது மல்டிபிள் மெம்பர்ஸோட இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்க. இப்போ அதை விட்டு அவங்க முழுமையாக என்டிடிவி விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்டிடிவி இன்றைக்கு அதானி குரூப் தான் மேக்ஸிமம் ஷேர் ஹோல்டர்ஸாக மாறி இருக்கிறார்கள்ங்கிறதான் நமக்கு தெரியும். இந்த என்டிடிவியில் பிரணாய் ராய், ராதிகா ராய் ஆகியோர்கள் இருந்த காலகட்டத்தில் நியூ டெல்லி டெலிவிஷன், அதுதான் என்டிடிவி அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் ஃபார்மு, அவங்களுடைய ஒரு பெட்டிஷன் வருது அப்படின்னும் போது இவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேணும், நாங்கள் அதில் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வாரம் எங்களுக்கு கொடுங்க, ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது என்னன்னா, வெளிநாடுகளிலிருந்து முதலீடு வாங்கியது foreign exchange management act FEMA படி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா விதிகளை தாண்டி அவர்கள் முதலீடு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு போடப்பட்ட வழக்கு தான். சரியா? இது யாரு ரெண்டு நீதிபதிகள் அமர்வு அப்படின்னா ஜஸ்டிஸ் அபய சோகா மற்றும் ஜஸ்டிஸ் அகஸ்டின் ஜார்ஜ் மசியா, ஏஜி மசியா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு முன்பாக வருகிறது. அப்பதான் ஜஸ்டிஸ் ஓகா என்ன பண்றாரு, அவர் ஒரு இதுல சொல்றாரு, பரவாயில்ல டைம் எடுத்துக்கோங்க, அடுத்த வாரம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வழக்க விசாரணைக்கு நாங்கள் ஒத்தி வைக்கிறோம், அடுத்த திங்கட்கிழமை. இப்போ உங்களுக்கு வந்து மைண்ட் செட் மாறி இருக்கலாம், ஏன்னா இன்னைக்கு சுச்சுவேஷன் மாறிடுச்சு இல்லையா அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடுகிறார். டிசம்பர் 18, 2020க்கு பிறகு கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் கழித்து இது வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இதற்கு நடுவில் 3 முறை அமலாக்கத்துறை நேரம் கேட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, அதானி என்டிடிவியை கைப்பற்றுவதற்கு முன்பாக திரு பிரணாய் ராய் மற்றும் திருமதி ராதிகா ராய் ஆகியோர் அங்கு இருந்தபோது அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்கு, அதுக்கு பிறகு அமலாக்கத்துறை வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான வழியவே நகர்த்தலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். 3.5 ஆண்டுகளாக அந்த வழக்கு விசாரணைக்கு வராமல் இவங்க நகர்த்தி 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 கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட் இருக்கிறது. மார்ச் 2023 64% அவங்க வாங்கி கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு பாயிண்ட் இது வந்து நம்ம சாதாரணமாக ரொம்ப லைட்டர் டோனில் அவர் சொல்லியிருந்தாலும் கூட ஜஸ்டிஸ் அபய சோகா அதில் இன்னொரு குறிப்பிடத்தகுந்த பாயிண்ட்டுங்கிறது, நீங்கள் அதாவது இங்கே ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சோமோட்டோ பெட்டிஷன்ஸாக எடுத்தார் இல்லையா, தமிழ்நாட்டினுடைய ப்ரெசன்ட் மினிஸ்டர்ஸ்க்கு எதிராகவும் அதே போல் பாஸ்ட் மினிஸ்டர்ஸ்க்கு எதிராகவும் அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் மீது இருந்த சொத்து குவிப்பு வழக்குகள் எப்படி ஒரே பேட்டர்னில் முடிக்கப்பட்டது, அவசர அவசரமாக முடிக்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் அல்லது விடுவிக்கப்படுகிறார்கள் அந்த பேட்டர்ன், அது வந்து இப்போதைய அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு அவர்களோ அல்லது பொன்முடி அவர்களோ அல்லது ஐ பெரியசாமி அவர்களோ அல்லது I think Geetha Jeevan அவர்களுக்கு எதிரான வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியான விஷயங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிரானது நினைக்கிறேன், அது கீதா ஜீவன் கிடையாது, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அப்போ இப்படியான அமைச்சர்களின் மீதான வழக்குகள்லாம் சுவமோட்டோவாக வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓபிஎஸ், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இவங்களெல்லாம் வருது இல்லையா? இப்போ அதில் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு சேஞ்ச் தெரியுது, அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க மீதான வழக்குகள்ல அப்படியே ஒரு டிவியேட் ஆகுதுன்னு ஒரு வார்த்தை சொன்னார். இது அமலாக்கத்துறையினுடைய பல வழக்குகளில் இன்றைக்கு பொருந்துகிறது. இப்போ நமக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா தான். நீங்கள் அஜித் பவார்ல தொடங்கி ஷிண்டேல இருந்து பல பேர் இருக்கிறாங்க. இங்க சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் இரண்டு கட்சியிலிருந்து உடைத்து கொண்டு வந்து இந்த பக்கம் ஷிண்டே தலைமையிலான இதுல சேர்ந்து பிஜேபி கூட்டணியில சேர்ந்த பிறகு எத்தனை பேருடைய வழக்குகள் வாபஸ் வாங்கப்பட்டது? I think Indian express நினைக்கிற ஒரு பெரிய டீட்டெயில்டு ரிப்போர்ட்டாகவே அதில் யார் யாரெல்லாம் பெரிய தலைகள் அப்படின்னுட்டு அவங்க பெயரோட கட்சியில் தாவன பிறகு அல்லது கூட்டணி தாவிய பிறகு எத்தனை வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டது, எத்தனை வழக்குகள் முடித்துக் கொள்ளப்பட்டதுன்னு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பீஸை கம்ப்ளீட்டாக கொடுத்து பேரு ஊரு டீட்டெயிலோட ஸ்டேட் வாரியாக போட்டாங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ். அப்போ இந்த மாற்றம் என்பது, இந்த பேட்டர்ன் என்பது தெரிகிறது என்பதை உச்சநீதிமன்றம் இவ்வளவு நாள் பார்த்து கொண்டுதான் இருந்தது. ஒரு கோயலேஷன் கவர்மெண்ட் வரும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக தங்களுடைய கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு செய்ய வேண்டிய வேலைகளை அவர்கள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ரெண்டும் பேக் டு பேக் பின்னடைவு அப்படின்னு தான் நம்ம உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு நடந்திருக்கிறது இந்த அப்சர்வேஷன்ஸ் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதில் அடிப்படையில் அரசியல் நோக்கத்துக்காக நீங்கள் நீதிமன்றங்களை நாடுவது அப்படிங்கிறதும், அரசியல் நோக்கங்களுக்காக இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் முடிவுகளை எடுப்பது என்பது எந்த அளவிற்கு ஏற்கத்தக்கது அல்ல, அதை என்டர்டைன் பண்ண முடியாது என்பதைத்தான் உச்சநீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது அப்படின்னு கவனிக்க வேண்டியிருக்கிறது. பல நேரங்களில் கொயலேஷன் சர்க்கார்ஸ் இருப்பது என்பது பலவிதமான அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸை, அது வந்து நீதிமன்றங்கள் ஆகட்டும், தேர்தல் ஆணையமாகட்டும், மற்ற புலன் விசாரணை அமைப்புகள், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அப்படி பல அமைப்புகளுக்கு ஒரு பிரீதிங் ஸ்பேஸை கொடுக்கும். அப்படியான ஒரு ஸ்பேஸ் தான் என்டிஏவினுடைய இந்த சர்க்கார். This is not Modi 3.0, this is NDA's coalition Sarkar. இந்த ரெயினில், இந்த ரெஜிமில் வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஃபர்தராக இது எப்படி மூவ் ஆன் ஆகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.